திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளி செய்த பகை கடிதல். இன்னைக்கு ஐந்தாவது பாடலை நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இது நம்மளை மாதிரி தெரியாதவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம். அழகுரு மலர் முகனே, அமரர்கள் பணிகுகனே, மழவுரு உடையவனே, மதிநதி பெரியவனே, இழவிலர் இறையவனே என நினை எனதெதிரே உழகது மிளிர் மயிலே கொணர்தியுன் இறைவனையே. அழகு மலர் முகனே, அமரர்கள் பணிகுகனே, மழ உரு உடையவனே, நதி பெரியவனே, இழவிலர் இறையவனே என நினை எனதெதிரே குழகது மிளிர் மயிலே கொணர்தியுன் இறைவனையே. அழகுரு மலர் முகனே, அமரர்கள் பணிகுகனே, மழ உரு உடையவனே, மதிநதி பெரியவனே, இழவிலர் இறையவனே என நினை எனதெதிரே குழகது மிளிர்மயிலே கொணர்தியுன் இறைவனையே. திருச்சிற்றம்பலம். இந்த திருப்பதிகத்தை காலை மாலை பூசித்து பத்தி பிறங்க பாடுவார். திருமயில் மீது செவ்வேட்பரமனை தரிசிப்பர், பகையை வெல்வர். இந்த பாடலை எல்லாம் தினந்தோறும் பாடுங்க. நம்மளை பகை தொடராமல் இருக்கும். இப்போ இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்ப்போம். அழகிய மலர்ச்சியுள்ள முகமுடையவனே, தேவர்கள் வணங்கும் முருகப்பெருமானே, தேவர்கள் வணங்கும் குகப்பெருமானே, நீங்கா இளமை திருமேனியனே, எல்லோராலும் மதிக்கப்படும் மிக பெரிய அறிஞனே, மரணமிலார் ஞானியர் தலைவனே என்று தியானிக்கும் என் முன் இளமை விளங்க நிற்கும் மயிலே உன் இறைவனை கொண்டு வந்து அருள்க.
மிகப்பெரிய அறிஞனே, ஞானியர் தலைவர் தலைக்கும் என் இதையை விளங்க நிற்கும் மயிலே இறைவனை கொண்டு வந்து அருள்வாய்.
எவ்வளோ அழகாக சொல்கிறார் பார்த்தீங்களா? இதை விளக்கத்தெல்லாம் நம்ம பாடுறதுல படிக்கிறோம். இதை பாடலையும் பாடி இந்த விளக்கத்தையும் நம்ம கேட்கறதுனால ஓரளவுக்கு நம்மளுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னு புரியுது. இப்போ நாம் மறுபடியும் பாடலை பாடுவோம். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அழகுரு மலர் முகனே, அமரர்கள் பணிகுகனே, மழவுரு உடையவனே, மதிநதி பெரியவனே, இழவிலர் இறையவனே என நினை எனதெதிரே குழகது மிளிர்மயிலே கொணர்தியுன் இறைவனையே. அழகுரு மலர் முகனே, அமரர்கள் பணிகுகனே, மழவுரு உடையவனே, மதிதி பெரியவனே, இழவிலர் இறையவனே என நினை எனதெதிரே குழகது மிளிர்மயிலே கொணர்தியுன் இறைவனையே. அழகுரு மலர் முகனே, அமரர்கள் பணிகுகனே, மழவுரு உடையவனே, மனதி பெரியவனே, இழவிலர் இறையவனே என நினை எனதெதிரே குழகது மிளிர் மயிலே கொணர்தியுன் இறைவனையே, கொணர்தியுன் இறைவனையே. அழகு மயிலே, குழகது மிளிர் மயிலே கொணர்தி உன் இறைவனையே. அது சொல்றாரு. தியானிக்கும் என் முன்னே இளமை விளங்க நிற்கும் மயிலே. அந்த மயிலும் அவ்வளோ இளமையோடு அழகோடு திகழ்தான். உன் இறைவனை கொண்டு வந்து அருள்வாயாக. நான் உட்காந்து தியானத்தில் உட்காந்துருக்கிறேன், உன் முருகனை கூட்டிக்கிட்டு வா. நாம் ஒரு நாளாவது இப்படியெல்லாம் வேண்டுறோமா? சும்மா அப்படி எடுத்து கற்பூரத்தை அப்படி காமிச்சிட்டு அதுங்காட்டி எடுத்து தெய்வத்தை ஒரு 5 நிமிஷம் நின்று துதிக்கவோ வணங்கவோ நம்மளுக்கு நேரம் கிடையாதுன்னுட்டு ஓடுறோம். ஆகையினால இந்த மாதிரிலாம் பாடல் இருக்குது. மனமுருகி பாடி கேட்டு இறைவனை மனமாற வேண்டுங்க. முருகப்பெருமான் அந்த அழகு மயில் மேலே ஏறி வந்து நம்மளுக்கு காட்சி கொடுப்பார், தரிசனம் கொடுப்பார். நம்ம வேண்டினவற்றையெல்லாம் நம்மளுக்கு அருள்வார்.
பாம்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம்.
திருவடிகளே சரணம்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
மயிலும் துணை, எல்லோரும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் திருச்சிற்றம்பலம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.